இன்றைய நாள் 18/2/2025, குரோதி வருடம் மாசி மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் 6:33, கரணம் 7:30 முதல் 9 மணி வரை. திதி இன்று அதிகாலை 4:06 வரை பஞ்சமி, பின்பு ஷஷ்டி. நட்சத்திரம் இன்று காலை 6:57 வரை சித்திரை, பின்பு சுவாதி. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை 6:57 வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. மேஷராசி நேயர்களே, ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். சொந்த பந்தங்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். தம்பதிகளிடையே அந்யோன்யம் அதிகமாகும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சிகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி சிந்தனைகள் கூடும். பரணி நிதானம் தேவை. கிருத்திகை சந்தர்ப்பங்கள் கூடும். ரிஷபராசி நேயர்களே, எதிலும் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். உத்தியோகம் தொடர்பான விஷயங்களில் கடமைகள் அதிகமாகும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். வீட்டில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். வெற்றிகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கிருத்திகை வளமான நாள். ரோஹிணி கௌரவங்கள் கூடும். மிருகசிரீஷம் பொருள் வரவுகள் மேலோங்கும். மிதுன ராசி நேயர்களே, மனதில் புதுவிதமான மாற்றங்கள் கிடைக்கும். சொந்த பந்தங்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். மேல் அதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றமும் கௌரவமும் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். மேன்மையான நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிருகசிரீஷம் மாற்றங்கள் கிடைக்கும். திருவாதிரை ஒத்துழைப்புகள் கிடைக்கும். புனர்பூசம் மகிழ்ச்சியான நாள். கடகராசி நேயர்களே, ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் கிடைக்கும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. ஆடம்பர பொருட்களில் நிதானம் தேவை. எதிலும் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. மாற்றங்கள் கிடைக்கும். உடன் இருப்பவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். அனுபவங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். புனர்பூசம் மாற்றங்கள் கிடைக்கும். பூசம் வளமான நாள். ஆயில்யம் வளர்ச்சிகள் கூடும். சிம்மராசி நேயர்களே, சுற்றி உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். ஒத்துழைப்பான நிலை உண்டாகும். சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். எதையும் சமாளித்து வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பேச்சுக்களில் லாபங்கள் உண்டாகும். ஆலய வழிபாட்டை மேற்கொண்டு மனமகிழ்ச்சியும் அடைவீர்கள். ஆதரவான நிலை எதிலுமே கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பூரம் வளர்ச்சிகள் உருவாகும். உத்திரம் ஆதரவான நாள். கன்னி ராசி நேயர்களே, பொருள் வரவுகள் அதிகமாகும். வேலை தொடர்பான முயற்சிகள் கைகூடும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். எதிர்ப்புகள் நீங்கி வெற்றிகள் உண்டாகும். சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற்போல் மாற்றியமைத்தும் கொள்வீர்கள். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். உத்திரம் பொருள் வரவுகள் கூடும். ஹஸ்தம் வளமான நாள். சித்திரை நிதானம் தேவை. துலாம் ராசி நேயர்களே, நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். செலவுகள் அதிகமாகும். தடைப்பட்டிருந்த வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். திருமண பேச்சுவார்த்தைகள் கைகூடும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் உருவாகும். முன்னேற்றங்கள் கிடைக்கும். கௌரவங்களும் மேலோங்கும். லட்சியத்துடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். சித்திரை எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். சுவாதி மாற்றமான நாள். விசாகம் நெருக்கம் உண்டாகும். விருச்சிகராசி நேயர்களே, பேச்சுக்களில் லாபங்கள் கிடைக்கும். பணியில் கௌரவங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் நிதானம் தேவை. வேகமாக செயல்படுவீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். அலைச்சல்களின் மூலம் லாபமான நிலை உருவாகும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விசாகம் அனுபவங்கள் கிடைக்கும். அனுஷம் ஆர்வமான நாள். கேட்டை அலைச்சல்கள் கூடும். தனுசு ராசி நேயர்களே, வியாபாரம் தொடர்பான சிந்தனைகள் அதிகமாகும். எதிர்ப்புகள் நீங்கி வெற்றிகள் கிடைக்கும். பலம் மற்றும் பலவீனத்தை அறிந்து கொண்டு செயல்படுவீர்கள். சூழ்நிலையை தகுந்தாற்போல் மாற்றியமைத்து செயல்படுவீர்கள். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் சாதகமான நிலை ஏற்படும். ஆலய வழிபாட்டையும் மேற்கொள்வீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மூலம் சிந்தனைகள் கூடும். பூராடம் நெருக்கம் உண்டாகும். உத்திராடம் வளமான நாள். மகர ராசி நேயர்களே, பொது வாழ்வில் ஈடுபட்டு மனமகிழ்ச்சி அடைவீர்கள். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். அலைச்சல்கள் கூடும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் முன்னேற்றமான நிலை உருவாகும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். தேகநலன் சீராகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திராடம் மனக்கசப்புகள் நீங்கும். திருவோணம் முன்னேற்றமான நாள். அவிட்டம் தேகநலன் சீராகும். கும்பராசி நேயர்களை, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். உத்தியோகத்தில் மாற்றமான நிலை உண்டாகும். மேன்மைகள் கூடும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. பணியில் உள்ளவர்களுக்கு அனுபவங்கள் அதிகமாகும். சொந்த பந்தங்களினால் மாற்றங்கள் கிடைக்கும். முயற்சிகள் கைகூடும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அவிட்டம் மேன்மையான நாள். சதயம் யோசித்து செயல்படவும். புரட்டாதி கௌரவங்கள் கூடும். மீனராசி நேயர்களை, வருங்காலம் தொடர்பான சிந்தனைகள் கூடும். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள்.
நிம்மதியான நிலை உண்டாகும். நெருக்கடிகள் நீங்கும். உத்தியோகத்தில் கடமைகள் அதிகமாகும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் வந்து நீங்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி செலவுகள் கூடும். உத்திரட்டாதி அனுசரித்து நடந்து கொள்ளவும். ரேவதி கடமைகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.